ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. நாங்கள் இந்தியா கிளம்புறதுக்காக ஏர்போர்ட் போயிட்டோம். போயிட்டு போர்டிங் பாஸ் வாங்கிட்டு லக்கேஜ் போட்டு விட்டுருக்கு. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து முன்னாடியே போயிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் பசங்களை வந்து மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எல்லாம் முடிச்சுட்டு வெயிட்டிங் ஹாலில் போய் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் கொஞ்சம் நேரம். குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டி சாப்பிட வச்சுட்டு, ஹஸ்பண்ட் இருக்கும்போது எல்லாம் வேலை முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் மேனேஜ் பண்ண ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க எல்லாம் கொஞ்சம் நேரம் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாமே வேலை முடிஞ்சதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சு. நாங்கள் உள்ளே கிளம்பிட்டோம். வீட்டுக்காரர் அண்ணா ரெண்டு பேரும் பாய் சொல்லிவிட்டு அவங்க <clears throat> வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் உள்ளே கிளம்பி போயிட்டோம். அக்காவும் கூட இருந்தங்காட்டி கொஞ்சம் பசங்களாம் மேனேஜ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. ரேக்குட்டி மட்டும் கொஞ்சம் சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தான். ஆனால் கொஞ்சம் ஓகே தான். எல்லோரும் சேர்ந்து போனங்காட்டி கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்துச்சு. பசங்க 3 பேருமே கொஞ்சம் விளையாண்டுக்கிட்டு முன்னாடி ஓடிக்கிட்டு அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃப்ளைட்டுக்கு போயிட்டு லக்ஸ் குட்டி வந்து தூக்கம் வந்துருச்சு. ஆனால் இந்த ஃப்ரண்ட் சீட் தான் போட்டிருந்தோம். ஆனால் கொஞ்சம் சைடில் சாஞ்சு படுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் அவனுக்கு இதாக இருந்துச்சு. இந்த ரெண்டு குட்டீஸுக்குமே அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க, தூக்கம் வருது ஆனால் தூங்க முடியலை. அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக <clears throat> எல்லாம் முடிச்சாச்சுங்க. முடிச்சுட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். எல்லாம் முடிஞ்சு வெளியே வந்துட்டோம். அப்போ அங்கே வண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. நடந்தால் ரொம்ப தூரம் நடக்கணும், குழந்தைய எடுத்துகிட்டு வந்தால் இந்த மாதிரி சர்வீஸ் எல்லாம் இருக்குது. எல்லாம் முடிச்சுட்டு அடுத்தது வெளியே வந்துட்டோம். ஃப்ளைட்டில் வந்து சாப்பாடு ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருந்துச்சு. குட்டீஸ் வந்து கொஞ்சம் சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மெனுவாக தான் நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோம். கரெக்டாக வீடியோ எடுக்க முடியலைங்க. ஏன்னா குழந்தைங்களையும் வச்சுட்டு வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அக்கா கொஞ்சம் வீடியோ எடுத்து கொடுத்துருந்தாங்க, அதான் நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த சாப்பாடு வந்து நான் கொஞ்சம் சாப்பிட்டேன், ரேக்குட்டி கொஞ்சம் சாப்பிட்டான், லக்ஸ் குட்டி கொஞ்சம் சாப்பிட்டான். அப்புறம் வேணான்னு சொல்லிட்டேன், நான் அப்படியே திருப்பி கொடுத்துட்டேன். குட்டீஸ் வந்து இந்த பேக் எடுக்கிற ஏரியாவுக்கு வந்துட்டு அவங்க எல்லா பேக்கும் நம்ம பேக் எடுங்கடா அப்படின்னா எல்லா பேக்கையும் இதுவா இதுவான்னு சொல்லி தொட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நாங்களும் விட்டுட்டோம். அப்புறம் வெளியே வந்தோடனே அவங்க அப்பச்சி அம்மச்சி வந்து வெளியே நிற்கிறத பார்த்துட்டான். அப்படியே ஓடுறதுக்கு கையில் கூப்பிட்டு சொல்கிறான், எங்கள் அப்பச்சி அம்மச்சி இருக்காங்க வான்னு சொல்லி. எல்லாம் முடிச்சுட்டு வெளியே ஃபைனலாக வெளியே போயிட்டோம். போய் மீட் பண்ணோடனே அவன் அவ்வளோ ஹாப்பி ஆகிட்டான். எங்கள் எல்லாத்த விடையுமே லக்ஷனுக்கு தான் வந்து ரொம்ப ஹாப்பி, அவங்க அப்பச்சி அம்மச்சி கூட பார்க்கறது விளையாடுறதுன்னு அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு பசங்களை பார்த்தோன்னே. அப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் தூக்கமாக இருந்தாங்காட்டி போகலாம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். வீட்டுக்கு வரும்போது டைம் 4 மணி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். நான் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.